ஒரு சன்னமான காலை. குட்டி ஆரா தனது வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பெரிய புல்வெளிக்கு வெளியே நடந்தாள். காற்று மெதுவாக மரங்களை அசைத்தது, பறவைகள் பாடின. அப்போது தக் தக் மண்ணில் சிறிய அதிர்வு. புல்வெளியின் பின்னால் இருந்து ஒரு குட்டி டைனசர் மெதுவாக வெளியே வந்தது. அதன் கண்களில் பயமும் ஆர்வமும் கலந்திருந்தது. ஆரா ஓடவில்லை. பயப்படாதே என்று மெதுவாக சொன்னாள். டைனசர் தலையை ஆட்டியது. அது வழி தவறி வெளியே வந்திருந்தது. ஆரா அதன் கைப்பிடித்து பாறைகள், நீரோடை, பெரிய மரங்கள் வழியாக சிறிய பயணத்தை தொடங்கினாள். வழியில் அவர்கள் காய்ந்த இலைகளில் நடந்தார்கள், வானத்தை பார்த்தார்கள், சிரித்தார்கள். சிறிது நேரத்தில் அடர்ந்த காட்டின் விளிம்பில் டைனசரின் குடும்பம் காத்திருந்தது. குட்டி டைனசர் மகிழ்ச்சியுடன் ஓடி சேர்ந்தது. அது திரும்பி ஆராவை பார்த்து வாலை மெதுவாக ஆட்டியது. ஒரு நன்றி போல. ஆரா சிரித்துக்கொண்டே வீட்டுக்கு திரும்பினாள். அவளுக்கு தெரிந்தது ஒன்று தான். வெளியில் ஒரு சிறிய பயணம் கூட பெரிய நட்பை தரலாம். பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.